சுப்பிரமணிய பாரதியார்.
சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார்.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உங்கள் பெயர்?
தமிழ் கவிஞன் சுப்பிரமணிய பாரதி.
உமது தொழில்?
தொழில் நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல்.
ஓ, நீர்தான் இந்தியா பத்திரிகையின் ஆசிரியரோ?
ஆமாம்.
சிதம்பரம் பிள்ளை, சிவா, இவர்களை உமக்கு தெரியுமா?
சூரியனையும் சந்திரனையும் தெரியுமா என்று கேட்கிறீரே. சிவம் சிதம்பரம் இருவரும் என் இரு கண்விழிகள். இவர்களை இழந்தால் பாரதி பார்வையற்ற குருடனாவான்.
இவர்கள் பிரசங்கங்களை நீர் கேட்டிருக்கிறீரா?
நான் மட்டுமல்ல, நாடே கேட்டது, நல்லுணர்வு பெற்றது.
நீர் உமது பத்திரிகையில் அவைகளை வெளியிட்டதுண்டா?
ஓ, அதை விட வேற என்ன வேலை எனக்கு இருக்கிறது? என்னுடைய பத்திரிகை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தலை சிறந்த பத்திரிகைகள் எல்லாமே அதை வெளியிட்டன.
அது அரச நிந்தனையான பேச்சென்று கோர்த்து கருதுகிறது.
அவர்கள் அரசரை பற்றி பேசவே இல்லை. எங்கள் நாட்டை பற்றியும் அதன் மகத்தான வருங்காலத்தை பற்றியும் தான் பேசினார்கள்.
அப்போது தடை உத்தரவு அமலில் இருந்தது. அதை நீங்கள் அறிவீர்கள் இல்லையா?
பேசிக்கொண்டார்கள்.
அதை மீறுவது குற்றம், அதனால் ஆபத்து வரும்.